நாங்க மாத்த மாட்டோம். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் சொல்லி ஐயா நாங்க மாத்தவே மாட்டோம்.
நாம் நேற்று இரவு அவசர அவசரமா உட்கார்ந்து பாத்தீங்கன்னா ரெக்கார்ட் பண்ணி ஒரு நான் வீடியோ வந்து வெளியிட்டேன். அதில் நான் சொன்னதுபடியே சுப்பிரமணியபுரத்துல வந்து பாத்தீங்கன்னா டேவிட் ராஜ் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட, சஸ்பெண்ட் செய்யப்பட்ட, காவல்துறையால் வழக்கு பதிவு செய்து குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்ட டேவிட் ராஜ் மீண்டும் தன்னுடைய சுய ரூபத்தை காட்டியிருக்கிறார். சுப்பிரமணியபுரத்துல வந்து பாத்தீங்கன்னா இன்று திருமண்டலத்தின் பொறுப்பு பேராயர் மற்றும் பொறுப்பு நீதிபதி அவர்கள் அவருடைய பணி உத்தரவை மீறியும் அங்கு சென்ற ஆயர் அவர்களை வழிமறித்து குண்டர்களை வைத்து மிரட்டி இன்றும் பாத்தீங்கன்னா அந்த சபை ஆராதனை நடத்த விடாதபடிக்கு என்ன பண்ணிருக்காரு, மிகுந்த தகராறு செய்து நிச்சயமாக நான் அதற்கு தகுதியானவன் தான், தகுதி நீக்க செய்யப்பட்டதற்கு தகுதியானவன் தான் என்பதை நிரூபித்திருக்கிறார். மீண்டும் வந்து வேதாளம் முருங்கை மரத்துல ஏறின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஏறி இருக்காரு. இதுல வந்து அந்த போல்டன்புரம் அந்த சேகரத்தின் மக்களை நான் பாராட்டுகிறேன். இங்கு வந்து இன்று வந்து அங்க வந்து புதிதாக திரு ஜெய்சிங் ரத்தன்ராஜ், குருவானவர் ஜெய்சிங் ரத்தன்ராஜ் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இன்று போல்டன்புரம் சபையில வந்து பாத்தீங்கன்னா ஆராதனை நடத்தி விட்டார்கள், நற்கரை ஆராதனை நடத்தியிருக்கார்கள். அந்த சபை மக்களுக்கு முதலாவதாக நான் எனது பணிவான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு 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 திருச்சபை. இது வந்து பாத்தீங்கன்னா சிஎஸ்சி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அனைவரும் சேர்ந்து அனைவரும் மதித்து அனைவரும் வந்து சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் அந்த சிஎஸ்சி திருச்சபை இருக்கிறது. ஆனால் அதற்கு மீறி அஹ் சுப்பிரமணியபுரம் வந்து பாத்தீங்கன்னா என்னமோ தனியாக ஒரு தீவு போல இருப்பது போல இவர் தன்னை ஒரு அதிபர் போல அங்க காட்டிக்கொண்டு இவர் பண்ண பிளே எல்லாம் பாத்தீங்கன்னா சுத்தமா இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆயரே கிடையாது, ஒரு ஒரு ரவுடி அப்படிங்கிறதை மீண்டும் நிரூபித்திருக்கிறார். நம்ம பாருங்க, அது நடந்த அந்த விஷயங்களை அந்த வீடியோல பாத்தீங்கன்னா ஒரு ரவுடி இவரை சேர்ந்த ஒரு ரவுடி பாத்தீங்கன்னா ரெவரண்ட் ஆனந்த் அவர்கள் வந்து உள்ள செல்லும் பொழுது ஒருத்தன் என்ன பண்றான், ஒரு பெண்களை அப்படியே அதாவது இந்த பெண்களை கேடகமா வைத்துக் கொண்டு அப்படி நின்று வழிமறித்து, அவர்களுக்கு தெரியாது இந்த சபை நடவடிக்கைகள்ல இருக்கிற அந்த பெண்களுக்கும் சாதாரணமா வாரத்துக்கு ஒரு திருப்ப வந்து ஆலயத்துக்கு வந்து போறவங்களுக்கும் விஷயம் தெரியாது. சோ அப்போ அவர்களை கேடயமாக வைத்துக் கொண்டு என்ன சொல்றது, இது கையாலாக தன்னன்னு சொல்றது. இவர் என்ன பண்றான், அந்த அந்த ரெட்சி சட்டை போட்ட பையன் பாருங்க, அவன் தான் என்ன பண்றான், நாங்க வந்து ஒரு வருஷத்துக்கு யாரும் அலோவ் பண்ண முடியும்னு சொல்லி அந்த அந்த சம்பவம் முடிந்த முடிந்த உடனே கரெக்டா என்ன பண்றாரு டேவிட் ராஜ் அங்க வராப்ல. வந்த உடனே அவர்கிட்ட போய் என்ன பண்ணணும், சொல்லப்பட்ட வேலையை சரியாக செய்து முடித்து விட்டுன்னு சொல்லி ஒரு கூலிப்படையை போல சுப்பிரமணியபுரத்துல வந்து பாத்தீங்கன்னா கூலிப்படையை போல வந்து என்ன பண்றான், இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கான். திருமண்டலத்துக்கு விடப்பட்ட ஒரு சவால். இதை நீங்க எல்லாரும் பாத்துட்டு இருக்கீங்க, திருமண்டலத்தை சேர்ந்த எல்லாம் பாத்துட்டு இருக்கீங்க. இவர் தன்னை ஒரு அதிபரை போல ஆஹ் நினைத்து கொண்டு இது போல வேலையை செய்திருக்கார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நாம அதாவது பொறுமைக்கு வந்து என்ன பண்ணுவோம், ஆஹ் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு எல்லை உண்டுன்னு சொல்லுவாங்க. சோ சாது மிரண்டால் காடு கொள்ளாதுன்னு சொல்லுவாங்க. சோ பொறுப்பு நீதிபதி அவர்களும் பொறுப்பு பேரர்களும் இதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மிக கடுமையான நடவடிக்கை, மிக கடுமையான நடவடிக்கை. அதாவது ஒரு கூட்டாட்சியின் சத்துவத்துல வந்து நம்பிக்கை கொண்ட மக்களுக்கு எல்லாருக்கும் விடப்பட்ட ஒரு சவாலாக தான் நான் என்றேன். ஆனாலும் ஆண்டவரை நம்புகிறவர்கள், ஆண்டவருடைய பிள்ளைகள், ஒரு ஜனநாயகத்தை மதிப்பவர்கள், ஒரு சிஎஸ்ஐ குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா மேல் அதிகாரத்தில் இருக்கிறவங்களை நம்புகிறவர்களுக்கு பாத்தீங்கன்னா இது மிகப்பெரிய ஒரு ஒரு அவமான சின்னம், ஒரு கருப்பு நாள்னு சொல்லலாம். சிஎஸ்ஐ திருமண்டலம், தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தின் அதாவது எல்லா அதிகாரங்களையும் தன்னுடைய காலில் போட்டு மிதித்து தான் தோன்றித்தனமாக செய்த ஒரு ஒரு குழப்பமான சூழ்நிலையை, ஒரு ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்துவதற்கு முயற்சி செய்த, ஆனால் காவல்துறையும் இதுல வந்து கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்கணும். அது என்ன நடந்துச்சுன்னு தெரியல. ஆஹ் நிச்சயமாக இவர் தண்டனைக்குரியவர். நிச்சயமாக தகுதி நீக்கம் மட்டுமல்ல, பணி நீக்கம் செய்வதற்கு இவர் எல்லா விதத்திலும் தகுதியானவர். எனவே தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தின் பொறுப்பு பேராயரும் பொறுப்பு நீதிபதி அவர்களும் கடுமையான நடவடிக்கை எடுத்து அவரை உடனடியாக பதவி நீக்கம் செய்யும்படியாக அனைவரும் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆஹ் இதை பார்க்கும் பொழுது எனக்கு வேதாகமத்திலிருந்து ஒரு சம்பவம் ஞாபகம் வருகிறது. சோதோம் கொமோராவின் ஆஹ் மக்கள் வந்து மிக கொடியவர்களா இருந்தார்கள் சொல்லி இந்த பைபிள் சொல்லுது. அதாவது வயது வித்தியாசம் இல்லாம சிறியவர் முதல் பெரியவர் வரை, ஆஹ் வாலிபர்கள், பெண்கள் அனைவரும் கொடியவர்களா இருந்தாலும் சொல்லுது. அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆஹ் சோதோம் கொமோராவில வந்து பாத்தீங்கன்னா கர்த்தருடைய அக்கினி வந்து அவர்களை அழித்ததுன்னு சொல்லியிருக்கு. சோ இது போல ஒரு ஆலயத்தின் முன்னால் நின்று கொண்டு இந்த மதி, அதாவது அவங்க வந்து ஒரு பாத்தீங்கன்னா பெரிய ஆஹ் பலசாலியா இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய படைபலத்தை நிரூபிக்கிறதுக்கு அங்க வந்தாரா? உங்களுக்கு ஆராதனை நடத்துவதற்கு திருமண்டலம் நிர்வகித்த திருமணம் வந்து பாத்தீங்கன்னா நியமனம் செய்த ஒருத்தர் தான் என்ன பண்ணிருக்காரு, தன்னுடைய குடும்பத்தோட வந்து நிக்காரு. ஆஹ் அவரை வழிமறித்து நிச்சயமாக நிச்சயமாக சொல்றேன், உங்களுக்கு நீங்கள் கடவுள் நம்பிக்கையற்றவர்கள், நாங்கள் யெகோவா தேவனை நம்புகிறோம், நிச்சயமாக இந்த பாவம் உங்களை சும்மா விடாது. ஒரு ஆலய வாசலின் முன்பாக ஒரு ஆர்டரோட வந்த ஒரு ஐயரை நீங்க மறிச்சது வரலாற்று பிழை, இது மன்னிக்க முடியாத குற்றம். நிச்சயமாக உங்கள் சந்ததிகள், அதாவது இந்த இயேசுவை சிலுவையில் அடிக்கும் போது பாத்தீங்கன்னா அந்த யூதர்கள் சொன்னாங்களாம், இவனுடைய பாவம் இந்த இரத்த பலி எங்கள் மேலையும் எங்கள் பிள்ளைகள் மேலும் விழுட்டு சொன்னாங்களாம். ஆனா உடனே நடக்கல. ஆனா காலங்கள் கடந்தது. வரலாற்றுல ஒரு ஹிட்லர்னு ஒருத்தன் வந்தான், கிட்ட நான் சித்திரவதை செஞ்சு கொண்டான்னு சொல்லி இருக்குது. அதனால அந்த வரலாறு வந்து ஒரு நாள் அழியாது. சுப்பிரமணியபுரம் இந்த வரலாற்றுக்கு வரலாற்று தவறை நீங்க செய்ததுனால நிச்சயமாக நீங்க அனுபவிப்பீங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. அது போல பாத்தீங்கன்னா அந்த முற்காலங்கள்ல போர் நடக்கும். போர் நடக்கும்போது எதிரி நாட்டு மன்னனாக இருந்தாலும் அவன் எதிரியா இருந்தாலும் இந்த வெள்ளை கொடி ஏந்துட்டான்னா அவனை என்ன பண்ணுவாங்களா, அவனை அடிக்கிறதோ அவனை அழிக்கிறதோ செய்யாம அவனை என்ன பண்ணுவாங்க, அழைத்து அவனை வந்து நட்பு பாராட்டி அவனுக்கு என்ன பண்ணுவாங்க, உணவு உபசரணை கொடுத்து என்ன பண்ணுவாங்க, அனுப்புவாங்களாம். அந்த மாதிரி ஒரு எதிரியாக இருப்பவர்களே ஒரு வெள்ளை கொடிக்கு வந்து பாத்தீங்கன்னா சமாதானம் போது இப்படி இருக்கும் பொழுது ஒரு வெள்ளை அங்கி தரித்து ஒரு வெள்ளை மனதோடு ஒரு நல்ல சேகரத்துக்கு நம்ம போறோம்னு சொல்லி குடும்பத்தோடு வந்த ஒரு ஆயரை இப்படி நடுத்தெருவில் வெயிலில் நிறுத்திய உங்களை நிச்சயமாக எந்த மனிதனும் எந்த இறைவனும் எந்த அதாவது மனிதாபிமானம் உள்ள எந்த மனிதனும் மன்னிக்க மாட்டான். நீங்கள் நிச்சயமாக இதற்கு விலை கொடுத்தே தீர வேண்டும். சுப்பிரமணியபுரங்கிறது பாத்தீங்கன்னா நீங்கள் ஒன்னும் தனி தீவுல இல்ல, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் ஒன்னும் அதிபரும் இல்ல, அவர் ஒரு அக்யூஸ்ட். நான் சொல்றேன் ஒரு அக்யூஸ்ட்.
இப்போதைக்கு வந்து என்ன பண்ணலாம், காற்று வந்து வேணா அவன் மேல வீசலாம், காவல்துறைக்கு காசு கொடுத்துட்டு அவன் மேல நாலு அஞ்சு காலி பசங்களை வச்சு என்ன பண்ணலாம், தன்னுடைய காரியத்தை சாதிக்கலாம். ஆனால் மிக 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 விரைவில் வந்து பாத்தீங்கன்னா என்ன பாடுபடுறான்னு மட்டும் நீங்க பாருங்க. இறைவன் தண்டனையும் இருக்குது, நீதிபதியை பார்த்திருக்காரு, நீதிபதியும் நியாயம் செய்வார். அதுபோல நியாயாதிபதியும் நிச்சயமாக இந்த அக்கிரமத்துக்கான பதிலை, இந்த அக்கிரமத்துக்கான விலையை அவன் கொடுத்தே தீர வேண்டும். ஒரு நாளும் அநியாயம் செய்தவன், அக்கிரமம் செய்தவன், அதுபோல பார்த்தீங்கன்னா அடுத்தவர்களை அடியாட்கள் மூலமாக அடக்க நினைத்தவன் வாழ்ந்ததாக சரித்திரமே இல்லை. இவர் உள்ள போறதுக்கே இவருக்கு என்ன பண்ணது தகுதி கிடையாது. ஒரு திருமண்டலம், ஒரு சிஎஸ்ஐ உடைய ஆலயத்துல வந்து பாத்தீங்கன்னா இவர் உள்ள போய் ஆராதனை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சஸ்பெண்ட் பண்ண சொல்லிருக்கு. ஆனா உள்ளுக்குள்ள ஒருத்தர் வீடியோ எடுக்காரு, அவரை பாருங்க. அதாவது உனக்கு உனக்கு பயம் இருக்கா, உனக்கு பக்தி இருக்கா, உனக்கு என்ன நடந்தாலும் நீ என்ன பண்ண ஆராதனை நடத்த வந்துட்ட, சரி நீ சஸ்பெண்ட் பண்ண வேண்டியதுதான், உனக்கு ஆண்டவர் மேல அவ்வளவு அக்கறை இருக்கு, நீ வந்து அப்படியே வந்து ஆலயத்து மேல வாஞ்சி இல்லைன்னா போக வேண்டியதானே. பாருங்க, அந்த பவனி போயிட்டு இருக்குது, மைக்க புடிங்க என்ன பண்றான், சண்டை போடுறான். அப்போ நீ வந்து ஒரு ஆயிரம் இல்ல, நீ ஆயிருக்கு தகுதி இல்ல, உனக்கு எந்த விதமான அது பரிதாபமோ உனக்கு எந்த விதமான பரிவும் காட்டக்கூடாது என்பதை உண்மை ரூபத்தை ஆண்டவர் என்ன பண்ணிருக்காரு, உலகத்துக்கு காட்டியிருக்கிறாரு. அனைவரும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இந்த அநியாயத்துக்கும் அக்கிரமத்துக்கும் இந்த அநீதிக்கும் சீக்கிரம் சீக்கிரம் வந்து பாத்தீங்கன்னா அவனுக்கும் அவனோடு சேர்ந்தவர்களுக்கும் நிச்சயமாக கர்த்தரும் பதிலளிப்பார். இந்த திருமண்டலமும் மக்கள் அனைவரும் ஒற்றுமையாக ஓர் அணியில் நின்று உங்களுக்கு பாடம் புகட்டுவார்கள். அனைவருக்கும் நன்றி.